இப்போது இது வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு குளம். இந்த கிராமத்தில் இதை வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி மாற்றணும். இந்த குளத்தை என்ன பண்ணணும், அழகாக வடிவமைத்து ஆழம் ஆழமாக தோண்டி சுற்றி நடைபாதை இதெல்லாம் வச்சு, ஒரு சின்ன குளம் தான் இது. இதுக்கு ஒரு சுற்றி நடைபாதை, இங்கே ஒரு உட்கார்றதுக்கான இருக்கைகள் இதெல்லாம் வச்சு இதை ஒரு அற்புதமாக அழகுபடுத்தினா அப்போ இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் சாயந்தரமானா உட்காருவாங்க, இதை ரசிப்பாங்க. இதனால் எவ்வளோ இதில் நிறைய தண்ணீர் தேக்கி வைக்கப்படும், இதில் மீன்கள் இருப்பதை பார்க்கலாம். இந்த வாழ்க்கை அழகாக மாறும், ரசித்து வாழலாம். நம்முடைய சோம்பேறித்தனம், நமக்கு ரசனை திறனே இல்லை. இது எப்படி அழகாக மாற்றுவது என்பது நாம் கஷ்டப்பட்டால் தான் முடியும். தானாக வந்து அது அழகாக மாறாது. அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம எப்படி சந்தோஷமாக வாழ முடியாமல் நம்ம எப்படி சோம்பேறித்தனமாக இருக்கிறோம் என்பதைத்தான் இந்த குளம் காட்டுகிறது. இந்த குளத்தை போல தான் நமது மனநிலையும் இருக்கிறது, வாழ்க்கையும் இருக்கிறது. இந்த குளத்தை அழகுபடுத்துவது போல் நமது வாழ்க்கையை அழகுபடுத்தணும். குளத்தை அழகுபடுத்தினா தான் நம்ம வாழ்க்கை அழகாக இருக்கும். நம்ம வாழ்க்கையை மட்டும் அழகுபடுத்தணும்னு நினைக்கிறோம், குளத்தை விட்டுறோம். இதெல்லாம் இதுக்கும் நமக்கு சம இதுக்கு இந்த நம்ம வாழ்க்கையை அழகுபடுத்தணும்னா அந்த குளத்தை அழகுபடுத்தணும், சுற்றுப்புறத்தை அழகுபடுத்த வேண்டும். இதில் நிறைய பேர் உட்கார்றது அந்த மாதிரினா இப்போ சாயந்தர நேரம் உட்காந்துட்டு எதையா யோசிக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது.